ஒருவர் ஒரு வங்கியில் பணம் எடுத்துக்கொண்டு பணப்பெட்டியை தனது இருசக்கர வாகனத்தில் பின்புறம் மாட்டிக்கொண்டு வேகமாகச் செல்கிறார். வண்டியின் அதிர்வில் அந்த பெட்டி லேசாக திறந்து கொள்ள நூறு நோட்டுகள் அடங்கிய நூறு ரூபாய் நோட்டுக்கட்டு ஒன்று கீழே விழுந்து விடுகிறது. அது தெரியாமல் அந்த நபர் வண்டியை ஓட்டிக்கொண்டு சென்று விடுகிறார். கீழே விழுந்த வேகத்தில் நூறு நோட்டுகள் கொண்ட அந்த கட்டிலிருந்து ஒரே ஒரு நூறு ரூபாய் நோட்டு மட்டும் விடுபட்டு காற்றில் பறந்து சிறிது தூரத்தில் கிடக்கிறது. அந்த ஒற்றை நூறு ரூபாய் நோட்டு கிடந்த வழியில் ஒருவன் வருகிறான். பணத்தை கண்டவுடன் அதை உடனே எடுத்துக்கொண்டு இன்று நமக்கு அதிர்ஷ்டம்தான் என்று நினைத்து மிகவும் சந்தோஷப்படுகிறான். அந்த பணத்துடன் ஒரு உணவு விடுதிக்கு சென்று வயிறார சாப்பிடுகிறான். அருகில் இருந்த பிள்ளையார் கோவில் உண்டியலில் மீதமிருந்த பத்து ரூபாயை போட்டுவிட்டு பிள்ளையாருக்கு நன்றி கூறிவிட்டு சந்தோஷமாக வீடு திரும்பினான். மீதி தொன்னூற்றொன்பது நூறு ரூபாய் நோட்டுகள் கொண்ட அந்த கட்டு அது விழுந்த இடத்திலேயே கிடந்தது. அந்த வழியாக வந்த வேறு ஒருவன் அந்த நோட்டுக்கட்டை பார்த்து அதை கையில் எடுத்தான். வேகமாக எண்ணினான். தொன்னூற்றொன்பது நோட்டுகள் இருந்தன. மீண்டும் மீண்டும் பலமுறை எண்ணினான். அதே தொன்னூற்றொன்பது நோட்டுகள் தான் இருந்தன. வங்கியில் தொன்னூற்றொன்பது நோட்டுகள் கொண்ட கட்டு கொடுக்க மாட்டார்களே, நூறு நோட்டுகள் இருக்க வேண்டுமே. அந்த ஒற்றை நூறு ரூபாய் நோட்டு இங்கே பக்கத்தில் எங்கேயோ தான் கிடக்க வேண்டும் என்று அதை தேட ஆரம்பித்தான். ஆனால் அது கிடைத்த பாடில்லை. எப்படி கிடைக்கும்? கையில் கிடைத்த தொன்னூற்றொன்பது நோட்டுகள் அவனுக்கு திருப்தி அளிக்கவில்லை. எங்கோ தொலைந்து போன அந்த ஒற்றை நோட்டை தேடி அவன் மனம் செல்கிறது. நூறு ரூபாய் கிடைக்க பெற்றவன் திருப்தியாக சாப்பிட்டு விட்டு சந்தோஷமாக சென்றான். ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் கிடைத்தவன் அதை அனுபவிக்காமல் இன்னும் ஒரு நூறு ரூபாய்க்காக அல்லாடி கொண்டிருக்கிறான். நம்மில் பலர் இப்படித்தான். கிடைத்தவைகளை அனுபவிக்க தெரியாமல் கிடைக்காதவைகளை தேடி அலைந்து உடலும் மனமும் சோர்ந்து அல்லலுறுகிறோம். இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ கற்றுக்கொண்டாலே வாழ்க்கை சொர்க்கமாகிவிடும்.